Welcome to Briji vlog. இன்றைக்கி இந்த புது வீட்டோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது வீடு. இன்டீரியர் டெக்கரேஷன் ஆகட்டும், அந்த டைல் ஆகட்டும், அவங்க ஒவ்வொரு பொருளும் எந்தெந்த இடத்துல வரணும்னு சொல்லிட்டு அவங்களே பிளான் பண்ணி ரொம்ப சூப்பராக அந்த வீடை கட்டியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? இதுதான் ஹால். இதோட அந்த வெள்ளை டைல், அந்த வெள்ளை பெயிண்ட்டு, அந்த வாலில் டெக்கரேட் பண்ணியிருக்கிற அந்த வுட்டோட ஃபினிஷிங் எல்லாமே வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது வீடு. இதுதான் வாஷ் பேஷன் இருக்கிற ஏரியா. முன்னாடி வந்து ஃப்ளவர் வாஷ் வச்சுருக்காங்க. அதோட பின்னாடி தான் வந்து வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. அதாவது நம்ம டைனிங் ஹாலோட வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் செட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த வீட்டோட சோறு வந்து வெள்ளை பெயிண்ட்டு, அந்த உட்டன் ஃபினிஷு, அந்த வெள்ளை கலர் டைல், வெள்ளை கிடையாது, கொஞ்சம் லைட் க்ரீன் வர மாதிரி தான் டைல் போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப அட்ராக்டிவாக ரொம்ப அழகாக இருக்குது. அவங்களும் அதுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன பொருள் எங்கே வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அவங்க பண்ணியிருக்காங்க. இதுதான் வீட்டோட ஹால் சீலிங். ரொம்ப அழகாக இருக்குது. ஹால் சீலிங் சிம்பிளாக ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து டைனிங் ஹால். அதுக்கு முன்னாடி வந்து வாட்டர் ஃபால் வச்சுருக்காங்க. அந்த ஸ்டெப்ஸோட கீழே தான் வந்து வாட்டர் ஃபால் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அந்த வாட்டர் ஃபாலுக்கே ஸ்டெப்ஸ் ரெடி பண்ணி அவங்க பண்ணியிருந்தாங்க. வேறு லெவலில் இருந்தது. அந்த வாட்டர் ஃபாலோட முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பால்கனி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது ஹாலோட என்ட்ரன்ஸ்லேயே அவங்க பால்கனியும் செட் பண்ணியிருக்காங்க. அந்த பால்கனியும் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருந்தது. Balcony, dining hall, kitchen, hall, அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெட்ரூம் தான் கீழே வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ இதில் நம்ம ஸ்நாக்ஸ், டீ அந்த மாதிரி சாப்பிட்றதா இருந்தாலும் உட்காந்து சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் அதில் ஒரு சின்ன சிங்கிள் பெட்டு போட்டு கூட படுத்துக்கலாம், உட்காந்து படிக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஜன்னல் விண்டோக்கு வர மாதிரி அவங்க கர்டன் கொடுத்துருக்காங்க. அந்த கர்டனை ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே, வேறு லெவலில் இருந்தது.
இதெல்லாமே செய்கிறது இந்த வீட்டோட இந்த குட்டி பையன்தான். எனக்கு வீடியோ எடுக்கிறது ஹெல்ப் பண்ணதும் இந்த பையன்தான். அதுக்கப்புறம் இதுதான் கிச்சன். கிச்சனில் அந்த லைட் க்ரீனில் கபோர்டு பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. கிச்சன்லையும் சீலிங் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த சீலிங் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஒரு சின்ன ஃபேன் போட்டு சின்ன கிச்சன்னா ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் மினி ஃப்ரிட்ஜ் மாதிரியே ஒன்று பண்ணியிருந்தாங்க. இது வந்து கபோர்டு தான். நம்ம மசாலா ஐட்டம் வைக்கிறதுக்கு கபோர்டு பண்ணியிருக்காங்க. வேறு லெவலில் இருக்குல்ல பார்க்குறதுக்கு. உள்ளாடி லைட்ஸ் எல்லாமே செட் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. டைனிங் ஹாலுக்கும் செல்ஃபு கொடுத்துருக்காங்க. நம்ம கப்பு தட்டு அந்த மாதிரி வைக்கிற, அதாவது கிளாஸ் ஐட்டம் வைக்கிறதுக்காகவே இந்த மாதிரி கபோர்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ பார்க்குறது தான் பெட்ரூம். பெட்ரூம் வந்து கீழே மாஸ்டர் பெட்ரூம் தான். ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வேறு லெவலில் இருந்தது. அதுக்கப்புறம் பாத்ரூமுக்குள்ளே போனாலே வேறு லெவல் அட்ராக்டிவாக இருந்தது. வாங்க பார்த்துடலாமா? ஒரு ஸ்விம்மிங் பூலே வச்சுருக்காங்க அந்த பாத்ரூமுக்கு உள்ளாடி. சூப்பராக இருக்குல்ல? பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக கட்டியிருக்காங்க வீடு. இப்போது கிரவுண்ட் ஃப்ளோர் முடிஞ்சிருச்சு. இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்காக ஸ்டெப்ஸ் வழியாக மேலே போகலாம். அந்த ஸ்டெப்ஸ்க்கு கீழே தான் அந்த வாட்டர் ஃபாலே செட் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ நம்ம ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போய்கிட்டு இருக்கோம். அந்த ஸ்டெப்ஸ் ஏறி முடித்ததும் அந்த ஹால்லையே இந்த மாதிரி ஒரு வாஷ் பேஷன் வச்சு ஒரு மிரர் ஒர்க் பண்ணி சின்ன கபோர்டு வச்சு ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கும். பார்த்தீங்களா? அப்புறம் சீலிங் வந்து வேறு லெவலில் இருக்குது. இது நம்ம முன்னாடி பால்கனிலேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வர்றதுக்கான என்ட்ரன்ஸ் தான் இது. பார்க்குறதுக்கே அட்ராக்டிவாக வேறு லெவலில் இருக்குது. அந்த சைடு எல்லாமே கபோர்ட் ஒர்க்கு பண்ணி வேறு லெவலில் வச்சுருக்காங்க. எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது நம்ம புக்ஸ் வைக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து டிவி ஏரியா இருந்த அதே சுவரில் சும்மா விட வேண்டான்னு சொல்லிட்டு அதுலேயும் இந்த மாதிரி சின்ன செல்ஃப் பண்ணி ட்ரீஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ அந்த சீலிங்கோட அழகை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. சூப்பர்பாக இருக்குல்ல சீலிங்ஸ் பார்க்குறதுக்கே.
இது இப்போ நம்ம பார்க்குறது மேலேயே ஒரு சின்ன பெட்ரூம், அதாவது மூணு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சின்ன பெட்ரூம், ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இது அந்த குட்டி பையனோட ரூம் தான் இது. இது அவன் வாங்கின ப்ரைஸ் எல்லாமே இதில் வச்சு அவனுக்காகவே அந்த ரூமை செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த குழந்த சொன்னால், அது நான் தான் மெயின்டைன் பண்ணுறேன், இந்த ரூமெல்லாம் நான் தான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக சொன்னான் அந்த பையன். இந்த ப்ரைஸ் எல்லாமே வச்சதும் அந்த பையன் தானே. எங்கெங்கே எந்த ப்ரைஸ் வைக்கணும்னு சொல்லிட்டு அவனே டிசைட் பண்ணி வச்சுருக்கான். அதுக்கப்புறம் இந்த ரூம்லையும் சீலிங் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து இன்னொரு ரூம். இது வந்து மினி பால்கனி மாதிரி, அதாவது காரிடோர் மாதிரி கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைட்லையும் ரைட் சைட்லையும் இந்த மாதிரி சுவரில் வந்து இங்கேயும் சின்ன சின்ன செல்ஃப் வச்சு அந்த வாலை அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இதுவும் அதே ரூம் தான், ரெண்டு ரூம். அந்த மினி ரூம்னு சொன்னேன்ல, அதையும் வந்து இந்த மாதிரி செட் பண்ணி அழகாக வச்சுருந்தாங்க. சின்ன கபோர்டு வச்சு. பாத்ரூம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டாய்லெட் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. அங்கேயும் ஒரு டாய்லெட் மட்டும் வச்சுட்டு, அதாவது சிங்கிள் சின்ன ரூம் தானே, அதனால் அப்படி செட் பண்ணியிருக்காங்க. இதுதான் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாஸ்டர் பெட்ரூம். இது வந்து அந்த பொண்ணோட ரூமுன்னு சொல்லலாம். அங்கே அந்த பொண்ணு வாங்கின ப்ரைஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபால் சீலிங் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கபோர்டு ஒர்க் எல்லாமே எல்லா ரூம்லேயும் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து நம்ம பாத் டப் வச்சுருக்காங்க. இங்கே அந்த டைலே வேறு லெவலில் இருந்தது. அந்த பாத் டப் பார்க்குறதுக்கும் அந்த டைல் பார்க்குறதுக்கும் அந்த பாத்ரூம் பார்க்குறதுக்கும் வேறு லெவலில் இருந்தது. அந்த வீட்டோட மொட்டை மாடிக்கு ஏறுனா அந்த ஏரியாவே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அந்த இயற்கையோட அழகை அந்த பால்கனியில் உட்காந்து பார்த்துட்டு ஒரு டீ குடிக்கிற அழகே தனிதான்ல. ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் போட்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.